சென்னையின் முக்கிய இடமாகிய கலைவாணர் அரங்கம். இந்த அரங்கத்தில் பல நாடகங்கள், பல நாடக ஜாம்பவான்கள்லாம் நடித்த நாடகங்கள்லாம் இந்த கலைவாணர் அரங்கத்தில் அரங்கேறியது. பல அரசியல் கூட்டங்களும் பல அரசியல் பல அரசியல் நிகழ்ச்சிகளும் நடந்தேறிய இடம் இது. சென்னைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கலைவாணர் அரங்கத்தை நீங்கள் காணணும். இது பல அரசியல் மாற்றங்களையும் உண்டாக்கிய இடம் இந்த கலைவாணர் அரங்கம். வாங்க, சென்னையின் மத்திய பகுதியாகிய மவுண்ட் ரோடு அண்ணா சிலை அருகே இந்த கலைவாணர் அரங்கம் உள்ளது.